Hi everyone. பமுனுகம ஜும்மா மஸ்ஜித் உடைக்கப்படுகின்றதா? ஜும்மா மஸ்ஜிதை உடைக்க கூடாது என்ற கோரிக்கையுடன் மக்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் நடாத்தியிருந்தனர். உண்மையில் ஜும்மா மஸ்ஜித் உடைக்கப்படுகின்றதா? 30 வருடங்களாக இந்த பிரச்சினை காணப்படுகின்றது. எனவே இங்கே நடைபெறும் பிரச்சினை என்ன? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கெக்கிராவ நகரிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலே பமுனுகம என்ற கிராமம் அமைந்துள்ளது. பமுனுகம பிரதேசத்திலே அமைந்துள்ள ஜும்மா மஸ்ஜிதை உடைப்பதற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் ஒன்று நடாத்தப்பட்டிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டம் நேற்று அந்த கிராம மக்களினால் நடாத்தப்பட்டிருந்தது. எனவே உண்மையில் இந்த ஜும்மா மஸ்ஜித் உடைக்கப்படுகின்றதா என்ற கேள்வியும் எழும்பியிருந்தது. இதிலே இரண்டு தரப்புகள் தொடர்பு படுகின்றது. ஒன்று, இந்த ஜும்மா மஸ்ஜிதின் வளாகத்தின் ஊடாக ஒரு பாதை அமைப்பது தொடர்பாகவே இந்த பிரச்சினை நீண்ட காலமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. 30 ஆண்டு காலமாக இந்த பிரச்சினை காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது பமுனுகம ஜும்மா மஸ்ஜித் அமைந்துள்ள காணி 7 பேரினால் வக்குபு செய்யப்பட்டிருந்தது. அந்த 7 பேரும் இந்த காணியை வக்குபு செய்யும் பொழுது ஒரு ஒப்பந்தத்தையும் செய்திருந்ததாக கூறப்படுகின்றது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு இதனூடாக ஒரு வீதி தேவைப்பட்டால் அதனை வழங்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்துடனே பள்ளிக்கான காணி வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதற்கு அமையவே தற்பொழுது அவர்களுக்கு அதனூடாக ஒரு பாதை அத்தியாவசியமாக காணப்படுவதாகவும் அதற்காகவே இந்த பாதையை கோரியிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையிலே இந்த ஆர்ப்பாட்டங்களும் நடாத்தப்பட்டிருந்தது. உண்மையில் இங்கே நடைபெறுவது என்ன என்ற கேள்வி எழும்புகின்றது. பமுனுகம ஜும்மா மஸ்ஜித் அமைந்துள்ள காணியின் பின்பகுதியிலே 7 குடும்பங்களின் உறுப்பினர்களும் இருக்கின்றனர். அவர்களுக்கான ஒரு பாதையையே இதனூடாக அமைக்க இருப்பதாக கூறியிருந்தனர். அதற்கு அமைய ஜும்மா மஸ்ஜிதின் ஒரு கல்லை கூட நாங்கள் உடைக்க போவதில்லை என அவர்கள் கூறியிருந்தனர். ஜும்மா மஸ்ஜிதின் வளாகத்தின் வீதிக்காக பாதைக்காக ஒதுக்கப்பட்ட அந்த பகுதியின் ஊடாக பிரதான வீதியை இணைக்கும் வகையில் ஒரு பாதையை அமைப்பதற்காகவே தாம் கோரியிருந்ததாக அந்த தரப்பு கூறியிருந்தது. என்றாலும் இது தொடர்பாக ஜும்மா மஸ்ஜித் பள்ளி சார்பானவர்கள் குறிப்பிடும் பொழுதும் பெருந்திரளான மக்கள் ஆர்ப்பாட்டத்தையும் செய்திருந்தமைக்கு அமைய அவர்கள் குறிப்பிடும் விடயம், இது நீண்ட காலமாக பழமை வாய்ந்த பள்ளிவாயல், எனவே வக்குபு செய்யப்பட்ட பள்ளிவாயல், புதிதாக வீதி இங்கே எவ்வாறு உருவாக்குவது என்ற கேள்வியை எழுப்பியிருந்தனர். எனவே இதிலே புதிதாக வீதியை உருவாக்க முடியாது, பள்ளிக்குரிய காணி இதனை உடைக்க முடியாது, பள்ளியின் மதிலை கூட உடைக்க முடியாது என அந்த தரப்பு கூறியிருந்தது. எனவே நாங்கள் பள்ளியின் ஒரு துரும்பை கூட ஒரு கல்லை கூட உடைக்க மாட்டோம், பள்ளியின் வளாகத்தின் வீதிக்கான பகுதியை மாத்திரமே பயன்படுத்துவோம் என எதிர்த்தரப்பினரும் கூறியிருந்தனர். இதற்கு அமையவே இந்த வீதியை வழங்குவது தொடர்பாக திறப்பனை பிரதேச சபை செயலாளர், அதிகாரிகள், போலீசார், இராணுவம் என அதிகளவானவர்கள் திரண்டிருந்த நிலையில் ஊர் மக்களும் ஆர்ப்பாட்டம் செய்திருந்தனர். ஒருபோதும் பமுனுகம பள்ளிவாயலை உடைக்க விடமாட்டோம், இது மக்களின் சொத்து, இது வக்குபு செய்யப்பட்ட சொத்து, இதனை ஒன்றும் செய்யக்கூடாது என்று மக்கள் ஆர்ப்பாட்டத்தையும் இது தொடர்பான விளக்கத்தினையும் வழங்கியிருந்தனர். இதனூடாக வீதியினை அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதி எவ்வாறு வழங்கப்பட்டுள்ளது என்ற கேள்வியை ஊர் மக்கள் எழுப்பியிருந்தனர். அதே போன்று ஒரே சமயத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் ஒரு பள்ளியை உடைப்பதற்காக இருதரப்புகளாக சண்டை பிடிக்கின்றார்களா என்ற கேள்வியையும் எழுப்பியிருந்தது. காணியின் உரிமையாளர்கள் குறிப்பிடும் பொழுது பள்ளியை ஒருபோதும் நாங்களும் உடைக்க விட மாட்டோம், உடைக்க போவதில்லை என கூறியிருந்தனர். என்றாலும் பள்ளி வாயல் காணியை கூட இவ்வாறு அபகரித்து பயன்படுத்த முடியாது, வகுப்பு செய்யப்பட்ட சொத்து என்ற அடிப்படையிலே இந்த மக்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் நடாத்தியிருந்தனர். ஆர்ப்பாட்டம் நடாத்திய மக்கள் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தனர். இந்த பள்ளி வாயலின் பின்பகுதியில் இருக்கும் இந்த மக்களுக்கு பின்பகுதியிலே ஒரு வீதி காணப்படுவதாகவும் கூறியிருந்தனர். அதனை பயன்படுத்த முடியும் எனவும் கூறியிருந்தனர். என்றாலும் இந்த காணியின் உரிமையாளர்கள் குறிப்பிடும் பொழுது பின்பகுதியில் அமைந்துள்ள வீதி ஆற்று நீரூடாக பாதிப்படைவதாகவும் அதனை பயன்படுத்துவது சிரமமாக காணப்படுவதாகவும் அதன் காரணத்தினால் பிரதான வீதியை இணைக்கும் வகையில் தமக்கு ஒரு பாதை தேவை என்ற அடிப்படையிலே இதன் ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இந்த வீதியை கோருவதாகவும் அவர்கள் கூறியிருந்தனர். இதுல இன்னொரு கசப்பான உண்மையையும் கூறிவிட்டு செல்ல வேண்டும். இங்கே நடைபெறுவதில் மிக முக்கியமான விடயம் இருதரப்பு அதிகார பிரச்சினை ஒன்றும் இங்கே நிகழ்வதாக அதே ஊர் மக்கள் கூறியிருந்தனர். எனவே ஒரே ஊர் மக்கள் இந்த பள்ளிவாசலுக்காக பிரச்சினைப்படுவதன் ஊடாக சமூக ஒற்றுமையே சீர்குலையும். இருதரப்பு ஒற்றுமை ஊடாக பேச்சுவார்த்தைகள் ஊடாகவே தீர்வுகளை எட்ட வேண்டும். என்றாலும் பின்பகுதியில் இருக்கும் வீதியை பயன்படுத்த முடியுமாக இருந்தால், பள்ளி காணியாக இருக்குமாக இருந்தால், வகுப்பு செய்யப்பட்ட காணியாக இருக்குமாக இருந்தால் அதனை பள்ளிக்கு வழங்கிவிட்டு அடுத்த வீதியை பயன்படுத்த முடியும். சமாதானமான முறையில் இந்த பிரச்சினைக்கு தீர்வுகளை எட்டி ஊர் மக்கள் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.